வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். லோ பட்ஜெட்டில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குறைந்த விலையில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை 130 ரூபா தாங்க. ஒரு சதுரடியின் விலை 130 ரூபா தாங்க. 1200 சதுரடிங்க. மனை பார்த்தீங்கன்னா 1200 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை 130 ரூபாங்க. மொத்தம் 40 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் முதல்ல வர 10 வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. கிரைய செலவு, பத்திரப்பதிவு செலவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. தனி பட்டா வாங்கி கொடுக்குறாங்க. முதல்ல வர 10 வாடிக்கையாளர்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. கிரைய செலவு, பத்திரப்பதிவு செலவு முற்றிலும் இலவசம், தனி பட்டா வாங்கி கொடுக்குறாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem to namakkal bypass ரோடுங்க. புதுச்சத்திரம் பஸ் ஸ்டாப்பு, ஏலூர் கிராமத்தில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம Salem to Namakkal bypass road, Puduchatram bus ஸ்டாப்புங்க. ஏலூர் கிராமத்தில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கிங்க. ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நீங்கள் லீகல் செக் பண்ணி இடம் விலைக்கு வாங்கிக்கலாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.